யோவான் இருபதாம் அதிகாரம் வானத்தின் முதல் நாள் காலையில் அதிக இருட்டோடே மகதலேனா மறியால் கல்லறையினிடத்திற்கு வந்து கல்லறையை அடைத்திருந்த கல் எடுத்து போட்டிருக்க கண்டாள் உடனே அவள் ஓடி சீமோன் பேதிரிவினிடத்திலும் இயேசுவுக்கு அன்பாயிருந்த மற்ற இடத்திலும் போய் கர்த்தரை கல்லறையிலிருந்து எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள் அவரை வைத்த இடம் எங்களுக்கு தெரியவில்லை என்றாள் அப்பொழுது பேதுருவும் மற்ற சீஷனும் இடத்திற்கு போகும்படி புறப்பட்டு இருவரும் ஒருமித்து ஓடினார்கள் பேதுருவைப் பார்க்கிலும் மற்ற சீஷன் துரிதமாய் ஓடி முந்தி கல்லறையினிடத்தில் வந்து அதற்குள்ளே குனிந்து பார்த்து சீலைகள் கிடக்கிறதைக் கண்டான் ஆனாலும் அவன் உள்ளே போகவில்லை சீமோன் பேதுரு அவனுக்கு பின்னே வந்து கல்லறைக்குள்ளே பிரவேசித்து சீலைகள் கிடக்கிறதையும் அவருடைய தலையில் சுற்றி இருந்த சீலை மற்ற சீலைகளுடனே வைத்திராமல் தனியே ஒரு இடத்திலே சுருட்டி வைத்திருக்கிறதையும் கண்டான் முந்தி கல்லறையின் இடத்திற்கு வந்த மற்ற சீஷனும் அப்பொழுது உள்ளே பிரவேசித்து கண்டு விசுவாசித்தான் அவர் மரித்தூரிலிருந்து எழுந்திருக்க வேண்டும் என்கிற வேத வாக்கியத்தை அவர்கள் இன்னும் அறியாதிருந்தார்கள் பின்பு அந்த சீஷர்கள் தங்களுடைய இடத்திற்கு திரும்பி போனார்கள் மரியாள் கல்லறையின் அருகே வெளியே நின்று அழுது கொண்டிருந்தாள் அப்படி அழுது கொண்டிருக்கையில் அவள் குனிந்து கல்லறைக்குள்ளே பார்த்து இயேசுவின் சரீரம் வைக்கப்பட்டிருந்த இடத்திலே வில்லுடை தரித்தவர்களாய் இரண்டு தூதர்கள் தலைமாட்டில் ஒருவனும் கால்மாட்டில் மாட்டில் ஒருவனுமாக உட்கார்ந்திருக்கிறதை கண்டாள் அவர்கள் அவளை நோக்கி ஸ்திரீயே ஏன் அழுகிறாய் என்றார்கள் அதற்கு அவள் என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள் அவரை வைத்த இடம் எனக்குத் தெரியவில்லை என்றாள் இவைகளை சொல்லி பின்னாக திரும்பி இயேசு நிற்கிறதை கண்டாள் ஆனாலும் அவரை இயேசு என்று அறியாதிருந்தாள் இயேசு அவளை பார்த்து ஸ்திரீயே ஏன் அழுகிறாய் யாரை தேடுகிறாய் என்றார் அவள் அவரை தோட்டக்காரன் என்று எண்ணி ஐயா நீர் அவரை எடுத்துக்கொண்டு போனதுண்டானால் அவரை வைத்த இடத்தை எனக்கு சொல்லும் நான் போய் அவரை எடுத்துக்கொள்வேன் என்றாள் இயேசு அவளை நோக்கி மரியாளே என்றார் அவள் திரும்பி பார்த்து ரபுனி என்றாள் அதற்கு போதகரே என்று அர்த்தமாம் இயேசு அவளை நோக்கி என்னை தொடாதே நான் இன்னும் என் பிதாவினிடத்திற்கு ஏறி போகவில்லை நீ என் சகோதரரிடத்திற்கு போய் நான் என் பிதாவினிடத்திற்கும் உங்கள் பிதாவினிடத்திற்கும் என் தெய்வனிடத்திற்கும் உங்கள் தெய்வனிடத்திற்கும் ஏறி போகிறேன் என்று அவர்களுக்கு சொல்லு என்றார் மகதலேனா மறியால் போய் தான் கர்த்தரை கண்டதையும் அவர் தன்னுடனே சொன்னவைகளையும் ஷீஷருக்கு அறிவித்தாள் வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே ஷீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டி இருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார் அவர் இப்படி சொல்லி தம்முடைய கைகளையும் விழாவையும் அவர்களுக்கு காண்பித்தார் ஷீஷர்கள் கர்த்தரை கண்டு சந்தோஷப்பட்டார்கள் இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லி அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும் எவர்களுடைய பாவங்களை மன்னியாதிருக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படாதிருக்கும் என்றார் இயேசு வந்திருந்தபோது பன்னிருவரில் ஒருவனாகிய திதுமு என்னப்பட்ட தோமா என்பவன் அவர்களுடனே கூட இருக்கவில்லை மற்ற சீஷர்கள் கர்த்தரைக் கண்டோம் என்று அவனுடனே சொன்னார்கள் அதற்கு அவன் அவருடைய கைகளில் ஆணிகளாலுண்டான காயத்தை நான் கண்டு அந்த காயத்திலே என் விரலை விட்டு என் கையை அவருடைய விழாவிலே போட்டாலொழிய விசுவாசிக்க மாட்டேன் என்றான் மறுபடியும் எட்டு நாளைக்கு பின்பு அவருடைய சீஷர்கள் வீட்டுக்குள்ளே இருந்தார்கள் தோமாவும் அவர்களுடனே கூட இருந்தான் கதவுகள் பூட்டப்பட்டிருந்தது அப்பொழுது இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார் பின்பு அவர் தோமாவை நோக்கி நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார் உன் கையை நீட்டி என் விழாவினை போடு அவசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு என்றார் தோமா அவருக்கு பிரதியுத்திரமாக என் ஆண்டவரே என் தேவனே என்றான் அதற்கு ஏசு தோமாவே நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய் காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார் இந்த புஸ்தகத்தில் எழுதியிராத வேறே அநேக அற்புதங்களையும் இயேசு தமது சீஷருக்கு முன்பாக செய்தார் இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது